கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஒளி உங்களோடு இருக்கும்போதே ஒளியை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போது ஒளியை சார்ந்தவர்கள் ஆவீர்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒளி நம்மோடு இருக்கும்போது என்றால் கடவுளுடைய கரம் நம்மோடு இருக்கும்போது, கடவுளின் அருள் நம்மோடு இருக்கும்போது, நாம் எந்த அளவிற்கு கடவுளை அணுகிச் செல்லுகிறோமோ அந்த அளவிற்கு கடவுளின் கரம் நம்மை அணுகி வரும். அப்படி நாம் கடவுளோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை மாத்திரமே ஒரு ஒளியை கொடுக்கிற வாழ்க்கையாக நாமும் பிரகாசிப்போம். நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கும் நம்மை கடவுள் பிரகாசமாக வைப்பார். ஆமென். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் நாம் ஓடினால் போதும், நம்முடைய வேலைகளிலே ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும். நமக்கு சோம்பல் வராது, நமக்கு ஒரு குழப்பம் வராது, ஒரு தடுமாற்றம் வராது. எப்பொழுதும் நிதானத்தோடு ஒவ்வொரு முடிவுகளையும் எடுத்து அதன்படியாகவே நாம் செயல்படுவோம். அப்படி செயல்படும் பொழுது தேவையற்ற ஒரு நஷ்டங்களோ ஒரு துன்பங்களோ ஒரு தடைகளோ அந்த இடத்துல ஏற்படாது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, கடவுள் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். ஆனால் நாம் அவரை உணரத் தொடங்க வேண்டுமென்றால் நாம் அவருக்காக சில மணி நேரங்கள் கடவுளின் பாதத்திலே அமர வேண்டும். இந்த விவிலிய வார்த்தையை வாசித்து தியானிக்க வேண்டும். அவருக்கு நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்ல வேண்டும். அவரை ஆராதித்து வணங்கும் பொழுது, அவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்தும் பொழுது, கடவுளின் உணர்த்துதலை நாம் உணர்ந்து, அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒளியின் பிள்ளைகளாக நாம் வாழ முடியும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, சில நேரங்களில் கடவுள் பொறுமையோடு நமக்காக காத்திருப்பார். இவன் எப்படியும் வந்து எனக்குள்ளே வந்துடுவான், என்கிட்ட வந்துடுவான் அப்படி என்று சில காலகட்டங்கள் நமக்காக காத்திருப்பார். ஆனால் அந்த காலகட்டத்தை நாம் மிஸ் பண்ணிட்டோம் என்றால், நாம் தொலைத்து விட்டோம் என்றால், பிறகு மீண்டுமாக கடவுளின் அருளை நாம் பெறுவதற்கு நீண்ட காலம் நாம் அதற்காக காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நமக்காக காத்திருக்கிற நம்மை அவர் அன்புள்ள பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள மனதாயிருக்கிற காலத்திலேயே அந்த சூழ்நிலைகள் நமக்கு உருவாகும் பொழுதே கடவுளை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுவோம். கடவுளின் பாதத்திலே நாம் அவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை மகிமையை செலுத்துவோம். அவருடைய ஒளியின் பிள்ளைகளாக நாம் வாழுவோம். அப்பொழுது எல்லாவற்றிலும் கடவுள் நமக்கு நிறைவை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக இயேசப்பா எப்பொழுதும் நாங்கள் ஒளியின் பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி உமது திருச்சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒளியின் பிள்ளைகளாக வாழ நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம். கடவுள் நம்மோடு எப்பொழுதும் கூட இருப்பார். அவர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையும் நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டாலே போதும், நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து நம்மை மற்றவர்களுக்கும் சாட்சியாக நிறுத்துவார். ஆமேன். God bless you.